ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Raviyin Kitchenல இன்றைக்கி என்ன செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். ABC malt powder தான் செய்ய போகிறோம். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்த்தரலாம். நான் ஒரு டம்ளர் பால் எடுத்திருக்கேன். அதில் நம்ம வீட்டிலையே இப்போ செஞ்ச ABC malt பவுடரை இதில் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஒரு ஸ்பூன் நாட்டு சர்க்கரையும் அல்லது வெல்லமோ. வாரம் ஒரு முறை இதை குடித்து வந்தால் நம்ம உடம்புக்கு ரொம்பவும் நல்லது. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு குடிக்கலாம். பெரியவங்களாக இருக்க நம்ம அப்படியே இதை ஃபில்ட்ரு பண்ணாதான் இது வெஜிடபிள் அண்ட் ஃப்ரூட்ஸ் தான் குடிக்கலாம். இதை குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது ஃபில்ட்ரு பண்ணி தான் கொடுக்கணும். ஏன்னா அவங்க அப்படியே கொடுத்தா குடிக்க மாட்டாங்க. வாங்க இப்போ இந்த பவுடர் எப்படி செய்யலான்னு பார்த்தரலாம். ஆப்பிள், பீட்ரூட், கேரட் இது மூணுத்தையும் நல்லா தோல் சீவிட்டு இந்த மாதிரி கழுவி எடுத்துருக்கேன். ஆப்பிளும் வந்துட்டு நம்ம தோல் சீவி இந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஆப்பிளை இது மாதிரி காய் தீத்ததில் தீத்திட்டு ஆப்பிளில் இவ்வளோ தண்ணி வந்திருக்கு. அதை நல்லா புழிஞ்சு எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஆப்பிளை ஒரு ஒரு லேயராக வந்து ஒரு பிளேட்டில் இந்த மாதிரி வச்சுக்குவோம். கேரட்டையும் இது மாதிரி ஒரு ஒரு லேயராக வந்து காய வச்சுக்கலாம். அதே மாதிரி பாருங்கள், பீட்ரூட்டும் துருவி எடுத்தாச்சு. இதையும் இந்த மாதிரி காய வச்சுக்கலாம். நம்ம இதை வந்து தனித்தனி பிளேட்டில் காய வச்சா சீக்கிரமாகவே காயும். ஒரு ஒரு லேயராக வந்து காய வச்சா தான் சீக்கிரம் காயும். வாங்க இதை மாடியில் போய் வச்சுட்டு வந்துடலாம். இது ஈவினிங் வந்து பார்க்கலாம். எது ஃபஸ்ட்டு காஞ்சிருக்குன்னு பார்க்கலாம். வாங்க ஈவினிங்காக வந்து பார்க்கலாம். பாருங்கள், பீட்ரூட் நல்லாவே காஞ்சிருக்கு. இது மாதிரி கேரட்டும் அதுவுமே நல்லா காஞ்சி வந்திருக்கு. பாருங்கள், இந்த மாதிரி முருகலாக சத்தம் கேட்குது, நல்லா காஞ்சிடுச்சு. ஆப்பிள் அடுத்த நாளும் நம்ம காய வைக்கணும். இப்போது அடுத்த நாள் இதை மூணுமே காய வச்சு எடுத்துக்கலாம். 2 நாள் ஆச்சு. பாருங்கள், 2 நாளில் எல்லாமே நல்லா காஞ்சி வந்துடுச்சு. இப்போது இது மூணுத்தையும் ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். மாற்றி இந்த மாதிரி வச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா காஞ்சது தெரியுது. தனித்தனி நம்ம போடும்போதே உதிரி உதிரியாக வருது பாருங்கள். இது நல்லா காஞ்சது. இது மாதிரி இருக்கணும். கையில் எடுத்து பார்த்தா இந்த சத்தம் கேட்குது பாருங்கள். இப்போது 10 முந்திரி, 10 பாதாம் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், ஒரு மிக்சி ஜாரில் நம்ம காய வச்ச பொருளெல்லாம் இதில் சேர்த்துட்டு பாதாம் முந்திரியை சேர்த்து நல்லா பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம்.
இந்த அளவுக்கு பவுடர் ஆகிடுச்சு. ஏலக்காய் 3 சேர்த்து அது கூடவே பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். பவுடர் ரெடி. இப்போது நம்ம வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுனா இந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணி தான் கொடுக்கணும். அப்போ தான் குடிப்பாங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.